வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து margarine அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அது என்ன margarine அப்படின்னா, பட்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து இந்த மார்கரைனை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏன் பட்டருக்கு ஏன் இதை ரீப்ளேஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட் டோஸ்ட்டு, ஸ்ப்ரெட்டு, சாண்ட்விச்சில் ஸ்ப்ரெட்டு, குக்கீஸு, மஃபைன்ஸ், கேக்ஸ், இது எல்லாத்துலேயுமே இந்த margarine வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து பட்டரோட இன்னும் சாஃப்ட்னஸ் அதிகமாகவும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கிறதுனால எல்லாரும் இந்த margarine ஆப்ஷன் எடுப்பாங்க. ஸோ இது வந்து ஏன் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு Awareness கிரியேட் பண்ணாங்கன்னா, பட்டரில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகம், அது வந்து ஹெல்த்துக்கு நல்லதில்லை, ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் margarine வந்து நல்லதுன்னு சொன்னாங்க. பட் நீங்கள் மார்கரைனை பற்றி படித்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, மார்கரைனில் டிரான்ஸ்ஃபேட் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபேட் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டை விட இந்த கண்டென்ட் இன்னும் மோசமானது ஹெல்த்துக்கு. ஸோ இதுவும் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான ஒரு முக்கிய காரணம். ஸோ அப்போ அதை விட இது வந்து பாதிப்பு ஜாஸ்தி. ப்ளஸ் வந்து இந்த மார்கரின்ங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியலாக தயாரிக்கிறது. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஆயில்ஸ்லேருந்து ஹைட்ரஜனேட்டட் ப்ராசஸில் பண்ணுற மார்கரைன்ஸ்லாம் வந்து அமெரிக்காவில் F D A food and drug association வந்து அதை பேன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதை பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ பட் இன்னும் வந்து மிச்ச வகையான மார்கரைன்ஸ்லாம் மார்க்கெட்டில் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து கன்சியூமராக நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் இந்த மாதிரி பொருட்களோட பயன்பாடுகள் அதிகமாகுது. ஸோ இது இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நேச்சுரல் ப்ராடக்ட், அதாவது பட்டருங்கிறது நேச்சுரல், அதில் இருக்கிற எல்லா சத்துக்களும் சேச்சுரேட்டட் ஃபேட் எது இருந்தாலும் அது வந்து நேச்சுரல். ஸோ நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலை விட நேச்சுரல் ப்ராடக்டை தேர்ந்தெடுக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நம்ம இப்போ ஷேர் பண்ணியிருக்கோம். நன்றி.